ஓம் நம சிவாய.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய spiritual jothidam tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு நேயர்களே, ஆவணி மாத ராசி பலன்கள். இந்த ஆவணி மாதம் எல்லோருக்கும் சிறப்பான முறையில் இருக்க போகுது. அப்படி இந்த ஆவணி மாதத்தை நாம் பார்க்கின்ற பொழுது ஆவணி மாதத்தில் இரண்டு அற்புதங்கள் நிகழுது. ஒன்று, சூரிய பகவான் நீண்ட நாட்களுக்கு பிறகு தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். இந்த சூரியன் ஆட்சி பலம் பெறுகின்ற காரணத்தினாலே அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசாங்கம், கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, கவர்மெண்ட் ஜாப் செய்யக்கூடியவர்கள், அரசு அதிகாரிகள், அரசு நிர்வாகம், அரசாங்கம், இதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கெல்லாம் கூட ஒரு நல்ல காலம், நல்ல நேரம்னு சொல்லலாம். நல்ல நேம் கிடைக்கக்கூடிய மாதமாக, ஒரு பேர் புகழ் விளங்கக்கூடிய மாதமாகவும் இந்த ஆவணி மாதம் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் அமைகிறது. உங்களுக்குன்னு இல்லை, பன்னெண்டு ராசிக்கு. வேணா சூரியன் வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். அப்போ சூரியனை நோக்கித்தான், சூரியன்கிட்டருந்து ஒளியை பெற்றுத்தான் ஒன்பது மற்ற எட்டு கிரகங்களும் ஒளியை பெறுகின்றன. வாங்கி தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ ஒன்பது இந்த ஒன்பது கிரகங்கள் மட்டுமல்லாது ஆயிரத்தி எட்டு அண்டங்களுக்கும் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவன் சூரியன். அந்த சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறான். அது ஒரு தனி சிறப்பு. அதே போல சுக்கிர பகவான் தனக்கு ஐந்தாவது வீடாக இருக்கக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் கன்னிராசியிலே அமைகிறார். அது ஒரு தனி சிறப்பு. எப்பொழுதுமே குருவுக்கும் சுக்கிரனுக்கும் திரிகோண தொடர்பு ஏற்படுகின்ற பொழுது அந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பல வெளிநாட்டு யோகங்களை ஏற்படுத்தும், பல திருமணங்களை நடத்தி வைக்கும், பல திருமண தடைகளை விலக்கும், பல பிரிந்த தம்பதிகளை ஒன்று சேர்க்கும், பல கஷ்டங்களை எல்லாம் பெண்களால் வந்த வரக்கூடிய தொந்தரவுகள், இல்லற வாழ்க்கையிலே வரக்கூடிய இடர்பாடுகள், இவற்றையெல்லாம் விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான தொடர்பு இந்த குரு சுக்கிரன் தொடர்பு. அப்போது ரிஷபராசி, ரிஷபராசிக்கு ஐந்தாவது வீடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கன்னிராசி. அப்போது சுக்கிர பகவான் கன்னிராசியிலே சஞ்சாரம் செய்கின்ற பொழுது தனக்கு அஞ்சு ஒன்பதாக அமைகிறார். அது இதுக்கு மேலே இந்த ரிஷபத்தில் குரு இருக்கார். இவங்களுக்கு அங்கே திரிகோணத்திலே பார்ப்பீர்களே ஆனால் சனி பகவானுடைய வீடு, ராகுவுடைய தொடர்பு அங்கே ஏற்படுகிறது. அப்போ சனி குரு, சுக்கிரன், ராகு இவங்கெல்லாம் இந்த ஆவணி மாதத்தில் நல்லா பலம் பெற்ற கிரகங்களாக, பவர் உடைய ஒரு பிளானட்ஸாக விளங்குகிறார்கள். இப்போ இந்த ஐந்து கோள்களை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம இந்த ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். குறிப்பாக ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், ஆலய மடாதிபதிகளாக விளங்கக்கூடியவர்கள், அதே போல் ஆதீன கர்த்தாக்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இருக்கக்கூடிய ஒரு சில சங்கடங்கள் விலகும். அதே போல் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள் இருக்கக்கூடிய நோய் நொடிகள் விலகும். பல மறைமுகமாக நடக்கக்கூடிய சூழ்ச்சிகள், பல இடங்களில் மறைமுகமாக நடக்கக்கூடிய கலகங்கள், கீழே வேலை செய்ய இருக்கக்கூடிய நம்ப முடியாத ஆட்கள், இந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். திருட்டு, களவு, பொய், கலகம், இதெல்லாம் பஞ்சமா பாதகங்கள்லாம் அங்கே நடக்குமே. ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு தெரிய வரும். அந்த மாதிரி இடங்கள்ல அவங்க ரொம்ப ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். அதே போல் இந்த குரு சுக்கிரன் யோகம் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பண யோகத்தை, தனயோகத்தை வாரி வழங்குகிறது. ஃபண்டு ஃப்ளோ கிடைக்க போகுது. ஏன்னா குரு சுக்கிரன் யோகங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு யோகம். அதே போலத்தான் சினிமா துறைக்கும் அதி அற்புதமான யோகம். குரு சுக்கிரன்றது சினிமா துறைக்கும் கலைத்துறைக்கும் உரித்தானது. வருமானங்கள் லக்ஷ்மி கடாட்ச, வீடு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும், வீடே சுபிக்ஷமாக இருக்கும். நிறைய மங்கள விசேஷங்கள்லாம் நடக்க போகுது. ஸோ இந்த ஐந்து கிரக அமைப்புகள் அந்த ஆவணி மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். கடகராசி நேயர்களே, அப்போது உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கும்? சூரியன் ஆட்சி பலம் பெறுகிறார் என கடகத்துக்கு ரெண்டாம் அதிபதி சூரியன். அப்போ எந்தெந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னா, அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் குடும்பங்கள். இன்றைக்கி நாம் பார்க்குறோம் எத்தனையோ அரசியல் குடும்பங்கள் எக்ஸ் எம்எல்ஏவாக இருக்காங்க. நமக்கு தெரிஞ்சு எத்தனையோ எக்ஸ் எம்எல்ஏஸ். ஒருத்தர் நம்ம பேரெல்லாம் நம்ம குறிப்பிட வேணாம், அவங்க கடக ராசி, நம்ம ராசியை மட்டும் பார்ப்போம். தொழில் அமைப்புகள்லாம் நிறைய சிக்கல்களை சந்தித்து வரு வராங்க. வியாபாரம் பண்ணக்கூடிய இடங்கள்ல, தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல நிறைய சட்ட சிக்கல்களை சந்தித்து வருகிறார்கள் இந்த கடகராசி அன்பர்கள். அதே போல் அரசியல் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கும் நிறைய ட்ரபுள்ஸ் இருக்குது. கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குது. பணங்காசை போய் சிக்கலில் மாட்டிக்கிறது இருக்குது. இல்லைனா அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது.
இப்படியாக கடகராசியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அரசியல் நண்பர்களே, அரசியல் தோழர்களே, இந்த மாதம் ஆவணி மாதம் ஒரு சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமைகிறது. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அமையும், வழிகள் பிறக்கும். அப்படி உங்களுக்கு ஏதேனும் மனக்கவலைகள், மன கஷ்டங்கள், குழப்பங்கள் இருக்குமேயானால், அடுத்து என்ன செய்கிறது, இது எப்படி ஒப்படைக்கிறது அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பங்கள் இருக்குமேயானால், அல்லது நீங்கள் சொன்னது தான் சாமி கரெக்டு, பிஸ்னஸில் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, பாதியிலே நிற்குது, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரியோ, இல்லை ஃபேமிலி சப்ஜெக்ட்லேயோ ப்ராப்ளங்கள் இருக்குமே ஆனால் அது நிச்சயமாக உங்களுடைய ஊழ்வினை கர்மா. துளியும் தாமதிக்காதீர்கள். ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஒரு சரியான ஜோதிடரை, ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி தெளிவாக இதுதான் சார் காரணம், இப்படித்தான் நடக்கணும்னு பயப்படாமல் சொல்லணும், மழுப்பாமல் சொல்லணும், பெருமைக்காக இல்லாமல் தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு ஜோதிடரை அணுகி அதை தெரிந்து அதற்குரிய வழிபாடுகள், பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது நன்மை கடகராசி நேயர்களே. அதே போல் சினிமா துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள், சினிமா துறையில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கடகராசி அன்பர்களுக்கு நிறைய கஷ்டங்கள், ஸ்பெசிஃபிக்காக ஃபேமிலி சப்ஜெக்டில் நிறைய ப்ராப்ளங்கள் ஏற்படுது. பிள்ளைகளை பற்றிய கவலைகள், அல்லது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கவலைகள், வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள். அப்போ இந்த மாதிரியான கஷ்டங்கள் சினிமா துறையில் இருக்கும். வருமானங்கள் சம்மந்தப்பட்டது, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், நோய் நொடிகள், அதே போல் இடதோஷங்கள். நான் பொதுவாக அந்த சினிமா துறைக்குன்னு இல்லை, இது அரசியலாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், பெரிய ஃபேக்ட்ரியாக இருக்கலாம். அன்றைக்கெல்லாம் ஓசூரில் ஒரு பெரிய ஃபேக்ட்ரி, தொழில் நிறுவனங்கள், ஒரு ஆயிரத்தி இரநூறு பேருக்கு மேலே வேலை செய்யக்கூடிய ஒரு கம்பெனி, ஒரு ஷிஃப்ட்டுக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறு பேர் வேலை செய்கிறாங்க. நல்லா ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய கம்பெனி. ஆனால் ஏதோ ஒரு ஃபீல் பண்ணுறாங்க, ஏதோ இருக்குது சாமி, பயமுறுத்துகிற மாதிரி இருக்குது, அந்த சைட் போக முடியல, ராத்திரி ஆனால் ஒர்க்கர்ஸ்லாம் பயப்படுறாங்க அப்படின்னு தொடர்ந்து அங்கே ஏதோ ஒரு இடர்பாடுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. மிஷின் ரிப்பேர் ஆகுது, பவர் ஃபெயிலியர் ஆகுது, இல்லை பவரில் அப் அண்ட் டவுன்ஸ் வருது, மிஷின் வந்து வேஸ்ட்டாக போகிறது, இப்படி நிறைய எக்ஸ்பென்சஸ் வந்துக்கிட்டே இருக்குது. மாதத்துக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா அதுக்கு வீணாக போகுது. அப்போ இதெல்லாம் இடதோஷத்தை குறிக்கும், ஒரு சில மறைமுகமான பிரச்சனைகளை குறிக்கும். அப்புறம் நம்ம அதை நேரில் போய் விசிட் பண்ணியிருந்து அங்கேயே ரெண்டு நாள் தங்கியிருந்து அதை பூஜை செஞ்சு கொடுத்துட்டு வந்தோம், பரிகாரங்கள் செய்து கொடுத்துட்டு வந்தோம். அப்போ இடதோஷங்கள் கடகராசியை பொறுத்தவரையில் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக நான் சொல்லக்கூடியது இந்த இடதோஷங்கள். அது குடியிருக்கக்கூடிய வீடாகவும் இருக்கலாம், அல்லது இப்போ நீங்கள் புதுசாக வாங்கின இடமா இருக்கலாம், குடியிருப்புகளாகவும் இருக்கலாம். கவனம் தேவை. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா உத்தியோகம். நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான் கடகராசி என்பர்களே, வேலையை பொறுத்தவரையில் உத்தியோகத்தை பொறுத்தவரையிலே சிறப்பானதாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், ப்ரொமோஷன்ஸ் சிறப்பான முறையில் இருக்கும். கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்களே. அதே போல் இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ரிஷபராசி நேயர்களே, வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், பாஸ் என்கிட்ட பேசலை, என்னுடைய மேனேஜர் என்கிட்ட சரியாக பேசலை, முதலாளி சரியாக இப்படி இல்லை, முதலாளிக்கு எனக்கும் பிரச்சனை இருக்குது, இந்த ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க இருக்காங்களே, அவங்க பண்ண படக்கூடிய பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. பெங்களூரில் இருக்கக்கூடியவங்க ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், அது சினிமா துறையாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், பணங்காசு குடுக்கல் வாங்கல் அந்த கொடுத்து செய்யக்கூடியவங்க, இன்ட்ரெஸ்ட்டுக்கு கொடுக்கக்கூடியவங்க, படாத பாடு அவங்க பா கஷ்டமெல்லாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு உள்ளேயும் போக முடியாமல் வெளியிலையும் வர முடியாமல் அவ்வளோ சிரமங்களை அனுபவித்து வருகிறார்கள். அப்போ எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், பிரைவேட் ஜாபாக இருக்கலாம், உள்நாட்டு வேலையாக இருக்கலாம், வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம். அப்போ எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான் எனதருமை கடகராசி நேயர்களே, நிச்சயமாக இந்த ஆவணி மாதம் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு, எனக்கு இப்போ தான் வேலை போச்சு, இல்லை வேலையில் வந்து ஒரு பெரிய வீண் பழி அவமானம், ஒரு தலகுனிவு, என்னை ரொம்ப அப்படி நேமை ஸ்பாயில் பண்ணி அனுப்பிட்டாங்க, நான் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் வீணாக போச்சு, செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், நான் இதை செய்யவே இல்லை சாமி, வேணும்னே பண்ணிட்டு போயிட்டாங்க. சி அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கடகராசி என்பர்களே, இழந்த வேலையை மீண்டும் பெற முடியும். அதே போல் கூட இருக்கக்கூடியவங்க நண்பர்களை எதிரிகளாக மாறி விடுவது, உங்களை காலி பண்ணுறதுக்கும் துணிஞ்சிருவாங்க. நீங்கள் யாரெல்லாம் பாவம் பார்க்குறீங்களோ அவங்க எல்லாம் உங்களை காலி பண்ணிட்டுவாங்க. இதெல்லாம் கடகராசிக்கு இருக்கக்கூடிய ஒரு வீக்னஸ், இரக்க குணம். அப்போ கூட இருக்கிறவங்கள்ட்ட ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். பிறரை வாழ வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கடகராசி நேர்களே இந்த இடத்துல உங்களை நீங்கள் இழந்து விடக்கூடாது.
அப்போது மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும். அதே போல தான் இந்த செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், உடல் நிலை, ஆரோக்கியம், மனசு என்னமோ இருக்குது, ஒரு பயமாக இருக்குது, ஒரு குழப்பமாக இருக்குது, என்ன நடக்குமோன்னு எனக்கு தெரியல, அந்த மாதிரியான மனக்குழப்பங்கள், மன பயம் இருக்குமே ஆனால், அல்லது பிள்ளைகளுக்கான உடல்நிலை குறைவுகள் இருக்குமே ஆனால், சின்ன குழந்தைங்க ஆட்டிசம் ப்ராப்ளம் இருக்குது, சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாக்கா நிச்சயமாக அதுக்கெல்லாம் வழிவகைகள் இருக்குது. ஆகவே கடகராசி நேயர்களே, ஆயுள் ஆரோக்கிய குறைவுகள், மனசில் பயம் இருக்குமே ஆனால் அதுக்கெல்லாம் அம்பாளுடைய அனுகிரகம், உங்களுடைய தலையெழுத்து ஊழ்வினை கர்மா தான் காரணமாக இருக்கும். அப்போ அதன் பிரகாரம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சரி செய்து கொள்வது சிறப்பு. கடைசியாக திருமண யோகம். திருமண யோகத்தை பொறுத்தவரையில் எனதருமை கடகராசி நேயர்களே, திருமண யோகங்கள் கைகூடும், திருமணம் சிறப்பான முறையில் நடந்தேறும். நீண்ட நாட்களாக திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய கடகராசினியர்களை, நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமண யோகங்கள் கைகூடும். அதே போல் தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணம், இன்னும் சொல்லப்போனால் வயோதிக திருமணம், பொண்ணுக்கே நாற்பது வயசு ஆகும் பார்த்துக்கோங்க. அப்புறம் எப்படி அது பொண்ணாக இருக்க முடியும்? பெற்றோர்களே காரணமாக இருந்திருப்பாங்க. இல்லைனா படிப்பு, உத்தியோகம் அல்லது விவாகரத்து, ஏதோ ஒரு தடை அந்த பொண்ணுக்கு இருந்திருக்கும். நாற்பது வயசு பொண்ணுக்கு பொண்ணுக்கு முப்பது வயசு ஆகுது, கவலையே படாமல் இருக்கு, கவலையாக இருக்குது சாமி. எல்லாம் உடனடியாக ஜாதகம் பார்த்து சரி பண்ணுறது கிடையாது. அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்க வேண்டாமா? அப்போது அந்த மாதிரியான திருமண தடைகள் இருக்குமே ஆனால் இந்த திருமண தடைகள் விலகும், திருமணங்கள் நடக்கும். அப்படிலாம் நடக்கிறதுக்கு என்ன வேணுமோ, வழிவகை வேண்டுமோ அதை இமீடியட்டாக செஞ்சுக்கிறது நல்லது எனதருமை கடகராசி நேயர்களே. அதே போலத்தான் குடும்ப பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரிக தோஷங்கள், வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், பணம் கொடுக்கல் வாங்கல், வராத பணங்கள் வந்து சேருதல், பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்து உட்காந்துருக்கக்கூடிய எத்தனையோ கடகராசியை நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த மாதிரி வராத பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அவையும் வந்து சேரும். அப்போ கடகராசினியர்களே, இன்னும் கூட நம்ம நிறைய பேசிக்கிட்டே போகலாம். உங்களுக்கு என்ன வேண்டும், உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன தேவை அப்படி என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய்.